பக்தர்கள் ஏராளமானோர் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ள புனித நீராடியதால் பாவச்சுமை கூடி கருமை நிறமடைந்த கங்கை நதி தன் பாவச்சுமை நீங்க சிவபெருமானிடம் பிரார்த்தித்ததாகவும், சிவபெருமான் கங்கையிடம் மயிலாடுதுறை துலாக்கட்ட காவிரியில் ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் புனித நீராடி விமோசனம் பெற வரமருளியதாகவும் ஐதீகம். இந்த ஐதீக திருவிழாவை முன்னிட்டு ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் வருடந்தோறும் ஐப்பசி மாதம் முழுவதும் நடைபெறும் துலா உற்சவ தீர்த்தவாரியில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடுவது வழக்கம். குறிப்பாக ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் நடைபெறும் துலா உற்சவ கடைமுக தீர்த்தவாரியில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் தீர்த்தவாரியின் போது ஒரே நேரத்தில் புனித நீராடுவார்கள். இந்த உற்சவத்தில் கடைசி பத்து நாள் உற்சவமானது இன்று மயிலாடுதுறையில் உள்ள பல்வேறு கோயில்களில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மயிலாடுதுறை வதான்யேஸ்வரர் கோயிலில் தர்மபுரம் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் கோயில் கொடிமரத்தில் ரிஷப கொடியை ஏற்றி வைத்து கோயில் கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது. இன்றிலிருந்து பத்து நாட்களுக்கு பல்வேறு திருக்கோயில்களிலிருந்து தினசரி சுவாமி அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் காவிரியின் இரண்டு கரைகளிலும் எழுந்தருள செய்யப்பட்டு தீர்த்தவாரி நடைபெறும். ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் நடைபெறவுள்ள கடைமுக தீர்த்தவாரியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.